என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கை அமைதியானது தான். உன் மனம் மட்டும்தான் பதற்றமாக இருக்கின்றது. அதை சாந்தப்படுத்தி வாழ்வில் வெற்றி பெற சில வழிமுறைகள் உள்ளது. அதை பின்பற்று. உன் வாழ்வில் வசந்த காலம் உன்னை தேடி வரும். உனக்குள்ள பிரச்சனைகள் எல்லாம் உன்னுடைய திறமைக்கு உட்பட்டவையே. அதை மீறிய பிரச்சனைகள் ஏதுமில்லை குழந்தையே. நல்ல முடிவுகள் அனுபவத்திலிருந்து பிறக்கின்றன. ஆனால் அனுபவமோ தவறான முடிவுகளில் இருந்து கிடைக்கின்றது. எதையும் உயர்வாக பார்க்காதீர்கள், தாழ்வாகவும் பார்க்காதீர்கள். யாரையும் ஆராதிக்கவும் வேண்டாம், தூற்றவும் வேண்டாம். நோக்கத்தில் தெளிவும் மனதில் அமைதியும் கொண்டு நீங்கள் செயல்படும் போது விரும்பும் லட்சியத்தை அடைய முடியும். எப்போதெல்லாம் இறைவன் செயல் என நாம் அனைத்தையும் உணர்கின்றோமோ அப்போது நன்மையும் ஆனந்தமும் அமைதியும் நிரம்பி வழியும். உறவினராகினும் கடவுளே ஆயினும் தர்மமே மேலானது. தர்மத்திற்கு எதிராக செயல்படும் அனைவரும் ஒரு நாள் வீழ்ந்து போவார்கள். விதி வலியது குழந்தையே. மனித உள்ளத்தின் முன் விதி பின்வாங்கும். அரிய சாதனைகள் அனைத்தும் வலிமையினால் செயல்பட்டவை அல்ல, விடாமுயற்சியினால் செய்யப்பட்டவை. நீ தேடும் ஆனந்தமும் அமைதியும் உன்னுள்ளே தான் உள்ளது. அதனை வெளியில் தேடாதே, உன்னுள்ளே தேடு. கலங்காதே தங்கமே. நல்ல வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள, அறிவு ஒளியை பெற உன் உள்ளத்திலிருந்து வரும் பொறாமை, போட்டி, பேராசை, பயம் போன்ற அழுக்குகளை அகற்றி உன்னை தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். நீ தனியாக நின்றுதான் இதை சாதிக்க வேண்டும். இதில் யாராலும் உனக்கு உதவ முடியாது. புத்தியும் மனமும் நேராக இருந்தால்தான் எண்ணங்களும் சிந்தனைகளும் தெளிவாக இருக்கும். நாம் செய்கின்ற காரியத்தின் அசைவுகள் என்னவென்று புலப்படும். உன் மனதில் மேல் திரையா உன்னை மந்தமாக்கும் வெளிமுகமூடியை எடு. உன் எண்ணங்கள் தெளிவாகும், சிந்தனைகள் வலுப்படும், மனம் அமைதியடையும். வாழ்க்கை அழகான நிம்மதியின் பூங்காவனமாய் அமையும். நான் உனக்கென்று நல்ல நேரத்தை உருவாக்க இங்கு உழைத்துக் கொண்டிருக்கின்றேன். நீ மற்றவர்களிடம் எதையும் எதிர்பார்க்காமல் என்னிடம் எதிர்பார்த்து கேள். நான் உன்னை ஏமாற்றமடைய விடமாட்டேன் குழந்தையே. தாமதமாக தருவேனே தவிர தப்பாமல் தருவேன். உன் நம்பிக்கையை என் மீது திருப்பு. என் நாமத்தை சொல்லிக்கொண்டு பூஜையை செய். எல்லாம் சரியான நேரத்தில் வந்து சேரும். ஒரு வினாடியில் எடுக்கப்படும் முடிவானது உனது வாழ்வின் போக்கையே மாற்றும் வல்லமை கொண்டது. உன்னால் ஒரு வினாடி பொழுதில் வாழ்வை மாற்றியமைக்க இயலாது. ஆனால் என்னால் அதை செய்ய முடியும். ஆகவே முடிவெடுக்கும் பொழுது என்னை நினைவில் கொள். முடிவு வெற்றியாகும். உனக்கு நீதான் துணை என்று எல்லா நேரங்களிலும் உனது வாழ்க்கையின் மூலம் உனக்கு உணர்த்துகின்றேன்.
எல்லா நேரங்களிலும் உன்னுடன் நான் இருப்பேன். என் பிள்ளையை பார்த்து கொள்ள எனக்கு தெரியாதா என்ன? கலங்காதே. ஏன் தோல்வியைக் கண்டு பயந்து ஓடுகின்றாய்? அது உன்னை வெற்றியின் பாதைக்கு நேராய் கொண்டு செல்கின்றது என்று நினைத்து கொண்டு நம்பிக்கையுடன் ஓடு. பாதையில் தடை வரட்டுமே. சவால்கள் இல்லாத கதைகள் சரித்திரங்கள் ஆவதில்லை குழந்தையே. நீ பிறருக்காக இரக்கப்படுவதில் தவறில்லை. ஆனால் யார் மீது நீ இரக்கப்படுகின்றாய் என்பதே இங்கு விடயம். நீயே ஆளாயிருக்கும் பட்சத்தில் ஓநாய்களுக்காக வருந்துவது அர்த்தமற்றது. என்னையன்றி உன்னை வேறு யார் நன்கறிவார்? நானே நடத்தி தருவேன். அமைதியை மட்டும் மனதிற்குள் குடிவை. என்னையன்றி உன்னை வேறு யார் நன்கறிவார்? நானே நடத்தி தருவேன். அமைதியை மட்டும் மனதிற்குள் குடிவை. வேண்டியதெல்லாம் கூடி வரும் நாள் வெகு தொலைவில் இல்லை தங்கமே. இத்தனை பிரச்சனைகளை நான் தான் தந்தேன் என என்னை திட்டும் நீ தீர்வு மட்டும் நான் தருவேன் என ஏன் நம்ப மறுக்கின்றாய்? நம்பி இரு, உனக்கானது தானே வரும். நடப்பது எல்லாம் காரணத்தோடு என்றால் நாளை வருபவை எல்லாம் நல்லவை என்று தானே அர்த்தம். நானே அனைத்தையும் மாற்றித் தருவேன். அழைத்திரு, நான் உன்னை அரவணைத்து காத்து நிற்பேன். ஆயிரம் துன்பம் வந்தாலும் saiappa என என்னைத்தானே அழைக்கின்றார். ஐந்தறிவு ஜீவன் கூட தன் பிள்ளையை கைவிடுவதில்லை. நான் மட்டும் எப்படி கைவிடுவேன் தங்கமே? பிள்ளைக்கு வரும் துன்பம் அப்பனுக்கு இல்லையா? நான் உன்னை துன்பப்படுத்தித்தான் ஆனந்தம் காண்கின்றேன் என நீ நினைப்பது தவறு தங்கமே. உனது வாழ்வில் நீ யார் பேச்சை கேட்க வேண்டும் என்று நீதான் முடிவு செய்ய வேண்டும். தவறு யார் மீது என்று எனக்கு தெரியும், அவரவர் மனதிற்கு தெரியும். எந்த ஒரு விடயமானாலும் அது எப்படி யாரால் ஆரம்பித்தது என்று நீயே யோசி, விடை தெரியும். அத்தனை அழுகையையும் கொட்டி தீர்த்து விட்டாயா? இல்லை இன்னும் மிச்சமிருக்கின்றதா? நான் எத்தனையோ முறை நேரடியாகவும் மறைமுகமாகவும் கூறிவிட்டேன். உன் பிரச்சனைகளுக்கான தீர்வு உன்னிடமே இருக்கின்றது. அதை முழு மனதாக நம்பி தேடு. அதில் கிடைக்கும் விடை நானாகவே இருப்பேன் குழந்தையே. நீ அமைதியாக இருக்கின்றாய் என்றால் ஒட்டுமொத்த பிரபஞ்சமே உன்னிடம் சரணடைந்திருக்கின்றது என்று அர்த்தம். உன்னுள் அந்த பிரபஞ்ச ஆற்றலாக நானே இருந்து உன்னை இயக்குவேன். கடினமான இலக்கை நோக்கி முன்னேறி செல்லும் போது இடையில் நம்பிக்கை இழந்து நின்று விடாதே. ஏனென்றால் நீ எவ்வளவு தூரம் கடினமான பாதையை கடந்து வந்திருக்கின்றாய் என்று நீயே திரும்பிப்பார். நீ எப்பொழுதும் வலிமையாக இருக்க வேண்டும் என நினைவில் வைத்து முன்னேறி செல். நான் துணையாக இருப்பேன். எதற்காக இந்த உலகம் சொல்வதையெல்லாம் நினைத்து கவலைப்பட்டு உன் காலத்தை வீணாக்கிக் கொண்டிருக்கின்றாய்? இங்கே யாருக்கும் நீ சொல்லும் உண்மையை விட மற்றவர் உன் மீது சொல்லும் பொய்தான் சுவாரஸ்யமாக இருக்கின்றது. நடப்பதெல்லாம் எனக்கு தெரியும் தங்கமே. நம்புவதற்கும் நான் இருக்கின்றேன். அப்படி இருக்க பிறரை நினைத்து இந்த வீண் கவலை தேவைதானா உனக்கு? எனக்கு அவமானம் அநீதி மட்டுமே நடக்கின்றது.
உனக்கு நடந்தால் தெரியும் என சொல்கிறாயே. நான் பார்த்துக் கொள்கின்றேன் என இத்தனை முறை சொல்லியும் நீ இன்னமும் வருந்திக் கொண்டிருக்கின்றாயே. இது எனக்கு அவமானம் இல்லையா? நம்பு தங்கமே, எல்லாம் மாறும். மாறாவிட்டாலும் உனக்காக நான் மாற்றி அமைப்பேன். எத்தனை துன்பங்களைத்தான் நான் தாங்குவேன் என்கின்றா. சரிதான், ஆனால் நீ கேட்டிருக்கும் பலன் பெரிதல்லவா? அத்தனை சௌகரியத்தையும் தர நான் உன்னை சோதித்து பார்க்க வேண்டியது அவசியமாகின்றது. வலி எவ்வளவோ அதற்கான கூலியும் மிகுதியாகவே இருக்கும். கலங்காதிரு, வெற்றி வந்து சேரும். உனது அணுகுமுறை சரியாக இருந்தால் அதுவே ஒரு சக்தி வாய்ந்த விதையாக மாறி உன் வாழ்வில் நல்ல பலனை அளிக்கும் வல்லமை உடையது. மாற்றம் நிறைந்த உலகில் மாறாமல் இருப்பது உண்மையாக அன்பு வைத்த மனம் மட்டும்தான். அந்த மனதை சிறிதளவு காயப்படுத்தினால் கூட அந்த உண்மையான அன்பு திரும்ப கிடைப்பது மிகவும் கடினமாகிவிடும். பிறகு என்னிடம் வேண்டியும் பயனில்லை. யோசித்து பேசுவது உனக்கு நல்லது. காலம் கடத்தல் என்பது எதையாவது தாமதப்படுத்தும் அல்லது ஒத்திவைக்கும் செயல். உங்களுக்கு முன்னேற்றத்தை தரும் பணியை ஒருபோதும் தாமதப்படுத்த வேண்டாம். ஏனெனில் நீங்கள் அதை பின்னர் செய்யலாம் என்று நினைக்கும் தருணமே நீங்கள் வாழ்வில் தோல்வியுற்று விடுவீர்கள். மழை துளிகள் வடிவத்திலும் அளவிலும் சிறியதாக இருக்கலாம். ஆனால் அவற்றின் தொடர்ச்சியான வீழ்ச்சி ஆற்றையே நிரப்பிவிடுகின்றன. அதுபோல சிறிய தொடர்ச்சியான முயற்சிகள் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். உருவத்தாலும் குலத்தாலும் உன்னை இந்த உலகம் எடை போட்டால் உனது ஒழுக்கத்தாலும் நடத்தையாலும் அறிவினாலும் தன்னம்பிக்கையினாலும் சுயநலமற்ற அன்பினாலும் உன்னை இந்த உலகிற்கு உயர்த்தி காட்டு. யார் மீதும் நாம் வெறுப்பை காட்டி எதுவும் இங்கு மாறிவிடப் போவதில்லை குழந்தையே. அமைதியாக கடந்து செல். நடப்பது நடக்கட்டும். அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். நீ சிந்திய கண்ணீர், நீ பட்ட துன்பம் மனிதருக்கு வேடிக்கையாக இருக்கலாம். ஆனால் தெய்வத்திற்கு தெரியும் அதன் வலி என்னவென்று. கவலையை விடு. நீ நினைத்த செயல் விரைவில் என் ஆசையுடன் நடக்கப் போகின்றது. உன்னை சரியான நேரத்தில் கை தூக்கி விடுவேன். கலங்காதே தங்கமே. வயது என்பது உடலுக்குத்தான், மனதிற்கு அல்ல. மனதை இளமையாக வைத்துக் கொண்டால் மரணம் வரை மகிழ்ச்சியாக வாழலாம். தூக்கி எறிந்து விட்டார்களே என்று கலங்காதே. அவர்களுக்கு தெரியாது தங்கமே, உன்னை கை தூக்கிவிட உன் சாயப்பா நான் இருக்கின்றேன் என்று. உனக்கு எத்தகைய சோதனைகள் வந்தாலும் அதிலிருந்து உன்னை நான் காப்பேன். பொறுமையாக இரு. நடப்பது அனைத்தும் நன்மையாகவே நடக்கும். நான் இருக்க எதற்குமே நீ கலங்கக்கூடாது குழந்தையே. உன் சாயி உன் அருகிலேயே தான் இருக்கின்றேன். என் தங்கமே, துன்பப்படாத மனிதனே கிடையாது. அவரவர் கர்ம வினைகளின்படி அதை அனைவரும் அனுபவித்தே ஆக வேண்டும். தவறு இழைத்தவர்கள் எவராகினும் தண்டனை உண்டு என்பதை தெளிவாக தெரிந்து கொள். உனக்கு நிச்சயம் வெகுமதிகளை அள்ளித் தருவேன். இமை பொழுதும் உன்னை விட்டு விலக மாட்டேன். இழந்தது இழந்ததாகவே இருக்கட்டும். நீ இழந்தது அனைத்தும் உன் நலனுக்காகவே நடந்தது என்பதை உணர்ந்து கொள். என் ஆசிர்வாதங்கள் என்று உனக்கு துணை நிற்கும். நீ எதிர்பார்த்த ஆரோக்கியம், நிம்மதி, செல்வம் மற்றும் உறவுகளும் உன்னை தேடி வரும். என்னை முழுமையாக அறிந்தவர்கள் நான் உதவவில்லை என்று வருந்த மாட்டார்கள். உருவம் வேறாக இருந்தாலும் உதவி என்னுடையதாகவே இருக்கும். கவலை வேண்டாம். கண்ணீரை துடை. கண்ணிமை போல் நான் காப்பேன். இன்றே அனைத்தும் நடந்துவிட வேண்டும் என எதிர்பார்க்காதே. இன்றிலிருந்து நீ நினைத்த காரியத்தை என்னை மனதில் வைத்து துவங்கு. இன்று விதைத்தால்தான் நாளை முளைக்கும். பொறுமைக்குள் தங்கமே. வாழ்வில் எந்த ஒரு நிலையிலும் முயற்சிக்கும் போது பதட்டப்படுவது தவறில்லை. ஆனால் ஒருவேளை தோற்றுவிடுவோமோ என்ற எண்ணம்தான் தவறு. புதிய முயற்சியில் முதலில் வருவது பதட்டம். முடிவில் நான் உனக்கு கொடுப்பது பக்குவம். கலங்காதே. இன்று நீ மீண்டும் மீண்டும் முயற்சி செய்தா நான் பார்த்து கொண்டுதான் இருந்தேன். உனது விடாமுயற்சி சற்று சோதித்து பார்க்கவே இந்த தோல்வியை தந்தேன். எனக்கு தெரியும் நீ இதிலிருந்து மீண்டு வருவாய் என. நான் சோதித்து பார்ப்பேன், உண்மைதான். ஆனால் என்றும் என் பிள்ளையை கைவிட மாட்டேன் தங்கமே. உனக்கு ஆசிர்வதிக்கப்பட்டதை தராமல் எங்கு போகப் போகின்றேன்? மனதை அமைதியாக வைத்துக்கொள். எந்த விதமான சூறாவளியையும் அதற்குள் அனுமதிக்காதே. இந்த நிலை வெகு விரைவில் மாறி உனக்கு வெற்றி கிட்டும். கலங்காதே, நான் உனக்கு துணையிருக்கின்றேன். எதை காரணம் காட்டி உன்னை நிராகரித்தார்களோ அதை நிவர்த்தி செய்து ஒரு நிமிடமாவது அவர்களுக்கு முன் நிமிர்ந்து நின்று கடந்துவிடு. தாயின் அன்பு கடல் அலை போன்றது, வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். தந்தையின் அன்பு நடுக்கடல் போன்றது, வெளியே தெரியாது. ஆனால் ஆழம் அதிகமாக இருக்கும். உனக்கு ஏற்படுகின்ற கஷ்டங்கள் உனது நன்மைக்காகவே நடக்கின்றன. அனைத்தும் எளிதில் கிடைத்துவிட்டால் அவற்றின் மதிப்பு தெரியாமலேயே போய்விடும் குழந்தையே. உன்னை நேசிக்க யாரும் இல்லை என்று கவலைப்படாதே. நீ பிறப்பதற்கு முன்பே உன் தாய் உன்னை நேசிக்க தொடங்கிவிட்டாள் என்பதை நீ ஒருபோதும் மறந்து விடாதே. தர்ம வழியில் செல்லும் போது எண்ணற்ற சங்கடங்களை சந்திக்க நேரும். இருப்பினும் பாதையில் தொடர்ந்து செல். இறுதியில் தர்மமே வெல்லும். கலங்காதே. எல்லா தானங்களுமே பிறரை வாழ வைக்கும். ஆனால் நிதானம் மட்டுமே தன்னை வாழ வைத்து பிறரையும் வாழ வைக்கும். யார் வேண்டுமானாலும் குலத்தை கலங்கடிக்க முடியும். கலங்கிய குலத்தை தெளிய வைக்க அந்த குலத்தால் மட்டுமே முடியும். உன் மனமும் அப்படித்தான் குழந்தையே. கலங்கிய உன் மனதை தெளிய வைக்க உன்னால் மட்டுமே முடியும். முயற்சி செய். வாழ்க்கை மிக சிறியது என்பதால் அன்பை அதிகமாகவும் கோபங்களை கஞ்சத்தனமாகவும் மன்னித்தல்களை விரைவாகவும் வெளிப்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். நீ அனுபவித்த துயரங்கள் போதும். இனி பல மடங்கு சந்தோஷத்தை உனக்கு தரப்போகின்றேன். உலகை குறை சொல்லாதே, அடுத்தவரை குற்றம் சொல்லாதே. உன் தயக்கம், குழப்பம், பயம் இவற்றை நீதான் விட வேண்டும். உன்னால் முடியும். உன்னை நீயே உயர்த்திக்கொள். சில கவலைகள் தாங்க இயலாத மனவலியை தந்தாலும் வாழ்வில் மன உறுதியை உனக்கு அதிக அளவில் ஏற்படுத்தும். என் வைரமே, கண்ணில் உறக்கமின்றி வேதனையில் துடித்த இரவுகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டேன். அப்பா என்று என்னை நீ என்றைக்கு அழைத்தாயோ அன்றே உன் கையை நான் பிடித்து கொண்டேன். இனி என்னாலும் பொன்னாலே உனக்கு. எதை கேட்டு என்னிடம் நீ வந்தாயோ அதை வெகு விரைவில் உன்னை வந்து சேரும். தந்தையின் திருப்தியில் இறைவனின் திருப்தி உள்ளது. தந்தையின் அதிருப்தியில் இறைவனின் அதிருப்தி உள்ளது. இறைவனின் திருப்தியை நேரடியாக பெற முடியாது. எனினும் தந்தையின் அன்பை பெறுவதின் மூலம் இறைவனின் திருப்தியை பெற முடியும். எல்லோருடைய புன்னகைக்கு பின்னாலும் மகிழ்ச்சி இருப்பதில்லை குழந்தையே. அதிகமான வலிகளே இருக்கும். எவரையும் புரிந்து கொள்ளாமல் காயப்படுத்தாதே. உன்னை வெறுத்தவர்கள் முன் நீ வாழ்ந்து காட்டுவாய். கலங்காதே. என்னை மனதார நினைக்கும் குழந்தைகளை நான் என்றுமே கைவிடுவதில்லை. மனம் தளராதே. நடக்கவே நடக்காத சாயப்பா என நீ கண்ணீர் சிந்துவதை பார்த்து கொண்டே தான் இருக்கின்றேன். நான் நினைத்தால் ஒரு நொடியில் அனைத்தையும் மாற்ற இயலும். ஆனால் அது உனக்கு நிரந்தரமான சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று தான் அமைதியாக இருக்கின்றேன். கலங்காதே. அனைத்தையும் உனக்கு சாதகமாக நான் மாற்றித் தருவேன். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப் போகின்றாய். உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து கொள்ளும் நேரம் வரும். இனி கலங்காதே. எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் கைவிட மாட்டேன் தங்கமே. எனது ஆசீர்வாதம் என்றும் உனக்குண்டு. எனது பார்வையில் தான் நீ இருக்கின்றா. பாவத்தை தொலைக்க எங்கு வேண்டுமானாலும் சென்று வாருங்கள். ஆனால் புண்ணியம் வேண்டுமெனில் தாய் தந்தையரை மட்டும் தொலைத்து விடாதீர்கள். உன்னை சுற்றி 1000 உறவுகள் இருப்பதை விட உன்னையும் உன் உணர்வுகளையும் மதிக்கின்ற ஒரு உறவு இருந்தாலே போதும். நீ மகிழ்ச்சியாக வாழ்வாய். நீ தீய வழியில் சென்றால் நற்பாதைக்கு திரும்பிவிடு. இல்லையெனில் இறைவனா ஏதோ ஒரு வகையில் நற்பாதைக்கு வழிநடத்தப்படுவார். அதில் பல துன்பங்களை சந்திக்க நேரிடும். சிந்தித்து செயல்படு குழந்தையே. யார் இருந்தாலும் இல்லாமல் போனாலும் என்றும் உன்னுடன் உன் சாயப்பா நான் துணை இருப்பேன். என் அன்பும் அருளும் எப்போதும் உனக்கு துணை இருக்கும். கவலை கொள்ளாதே. எல்லா சூழ்நிலைகளிலும் நான் என்றும் உனக்கு துணை நிற்பேன். அனைத்து சோதனைகளும் உன் மனவேதனைகளும் இன்றுடன் உன்னை விட்டு மறையப் போகின்றது. உன் எதிர்கால வாழ்க்கை நீ எதிர்பார்ப்பது போல அமையப் போகின்றது. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றது. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் சாயப்பா.